ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல இந்திய கிரிக்கெட்டிலும் சர்வதேச கிரிக்கெட்டிலும் புதிய சாம்பியன் அணிகளின் மறக்க முடியாத வெற்றிகள், அதிர்ச்சி தரும் தோல்விகள், புதிய எழுச்சி அணிகள், நட்சத்திர வீரர்களின் ஓய்வு அப்படின்னு பல சுவாரஸ்யமான சம்பவங்களும் மறக்க முடியாத நிகழ்வுகளும் நடந்திருக்கு. அந்த வகையில இந்த வருஷம் கிரிக்கெட் உலகில் நடந்த பல முக்கியமான சுவாரஸ்யமான தருணங்களை மீண்டும் ஒரு முறை திரும்பி பார்க்கலாமா? முதல்ல ரெண்டாவது முறையாக இந்தியா டி டுவெண்ட்டி சாம்பியன் ஆனது எல்லார் மனதிலையும் நீடித்திருப்பது டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை சீரீஸ்ல இந்திய அணி ரெண்டாவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது தான். இதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற விஷயம் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் சீரீஸ்ல இந்தியா ரெண்டாவது தடவையா சாம்பியன் பட்டம் வென்றது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தோனி கேப்டன்சில India first time T twenty world கப்பைய win பண்ணி இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடந்த ஓடிஐ வேர்ல்டு கப்பை இந்தியா வெற்றி பெறும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்திருந்த நிலையில அகமதாபாத்தில் நடந்த ஃபைனல் மேட்ச்ல ஆஸ்திரேலியா டீம் கிட்ட அதிர்ச்சி தோல்வி அடைஞ்சது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல கரீபியன் கண்ட்ரீஸ்ல நடந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் சீரீஸ்ல ஃபைனல்ஸ்ல சவுத் ஆப்பிரிக்கா டீமை வீழ்த்தி இந்திய அணி இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை வென்றது. விராட் கோலியின் பேட்டிங், சூரியகுமார் யாதவின் கேட்ச், ஹர்திக் பாண்டியாவின் கடைசி ஓவர், பூம்ராவின் மின்னல் வேக பந்து வீச்சு அப்படின்னு ஃபைனல் மேட்சை இந்திய ரசிகர்கள் இன்னுமே மறந்திருக்க மாட்டாங்க. அடுத்து நம்ம பார்க்க போற விஷயம் ஆஸ்திரேலியாவுக்கு அதிர்ச்சி அளித்த வெஸ்ட் இண்டீஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தஞ்சு முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை பிரிஸ்பேன் காபா மைதானத்தில் நடந்த ஆஸ்திரேலியா வெஸ்ட் இண்டீஸ் டீமுக்கு எதிரான டெஸ்ட் போட்டியை உலக கிரிக்கெட் ரசிகர்கள் நிச்சயமா மறந்திருக்க மாட்டாங்க. வெஸ்ட் இண்டீஸ் அணியின் இளம் வீரர்களோட மின்னல் வேக பந்து வீச்சை சமாளிக்க முடியாம ஆஸ்திரேலியா டீம் எட்டு ரன்ல தோல்வி அடைந்தது. West Indies fast bowler Shamar Joseph ரெண்டாவது இன்னிங்ஸ்ல ஏழு விக்கெட்டுகளை கைப்பற்றி வெற்றிக்கு காரணமா அமைஞ்சாரு. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டுக்கு பின்னால ஆஸ்திரேலியா மண்ணுல வெஸ்ட் இண்டீஸ் டீமுக்கு கிடைச்ச முதல் டெஸ்ட் வெற்றியா இது அமைஞ்சது. அது மட்டும் இல்லாம டே நைட் டெஸ்ட் மேட்சஸ்ல முதல் முறையா ஆஸ்திரேலியா டீம் தோல்வி அடைஞ்சது. உலக டெஸ்ட் சாம்பியனா வலம் வந்த ஆஸ்திரேலியா டீமை இளம் வெஸ்ட் இண்டீஸ் அணி மண்ண கவ்வ வச்சது. அது மட்டும் இல்லாம டெஸ்ட் சீரீஸையும் ஒன் ஈஸ்ட் ஒன் அப்படின்னு டிரா செஞ்சது. அடுத்து நம்ம பார்க்க போற விஷயம் இந்தியாவோட இளம் பேட்ஸ்மேன் ஜெய்ஸ்வாலோட எழுச்சி. உத்தரப்பிரதேச மாநிலத்தோட கடைக்கோடி கிராமத்துல பிறந்து கிரிக்கெட் மீதான தீரா காதலால மும்பைக்கு வந்து மைதானத்திற்கு வெளியே பானிபூரி விற்பனை செய்து கிரிக்கெட் கற்றவர் தான் யசஸ்வி ஜெய்ஸ்வால். ஐபிஎல் டி டுவெண்டி சீரீஸ்ல இந்திய கிரிக்கெட்டுக்குள்ள அறிமுகமான ஜெய்ஸ்வாலுக்கு இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர் திருப்பு முனையை கொடுத்துச்சு. கடந்த ஜனவரி மாதம் நடந்த இங்கிலாந்துக்கு எதிரான ஃபைவ் மேட்ச் டெஸ்ட் சீரீஸ்ல ஜெய்ஸ்வால் தொடர்ந்து ரெண்டு டெஸ்ட் மேட்சஸ்ல டபுள் செஞ்சுரி அடிச்சு உலக கிரிக்கெட்டையே திரும்பி பார்க்க வச்சாரு. விசாகப்பட்டினம் கிரவுண்ட்ல நடந்த ரெண்டாவது டெஸ்ட்ல ஜெய்ஸ்வால் இருநூற்று ஒன்பது ரன்களையும் ராஜ்கோட்டில் நடந்த மூணாவது டெஸ்ட்ல இருநூத்தி பதினாலு ரன்களையும் சேர்த்தார். ஜெய்ஸ்வால் அப்படிங்கிற பேட்ஸ்மேன் இந்திய அணிக்கு கிடைச்ச முத்தாகவே அமைஞ்சாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜெய்ஸ்வாலுக்கு டெஸ்ட் கிரிக்கெட்டில் புதிய எழுச்சியை ஏற்படுத்தி அது சமீபத்தில் நடந்த ஆஸ்திரேலியா சீரீஸ் வரைக்கும் நீடிச்சது. ஆஸ்திரேலியா டீமுக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்ல முதல் டெஸ்ட்ல நூற்று ஐம்பது ரன்கள் அடித்து வெற்றிக்கு முக்கியமான காரணமா அமைந்தார் ஜெய்ஸ்வால். அடுத்ததா நம்ம பார்க்க போற விஷயம் two thousand twenty four I P L சீரீஸ்ல கே கே ஆர் சாம்பியன் ஆனது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சீசன்ல சாம்பியனா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி உருவெடுத்துச்சு. ஒரு பக்கம் புதிய சாம்பியன் உதயமானாலும் சிஎஸ்கே ஆர்சிபி அணிகளுக்கு இடையேயான லீக் மேட்ச் ஃபைனல் மேட்சை விட உச்சக்கட்ட பரபரப்பு கொடுத்துச்சு. முதல் பாதியில சொதப்பின ஆர்சிபி டீம் செகண்ட் ஹாஃப்ல சிறப்பா செயல்பட்டு அனைத்து அணிகளுக்கும் சவாலா மாறுச்சு. சிஎஸ்கே டீமை பிளே ஆஃப் ரவுண்டுக்கு செல்ல விடாமல் தடுத்த ஆர்சிபியின் ஆட்டம் இரு அணி ரசிகர்களையுமே சமூக வலைதளத்தில் மோதவிட்ட ஆட்டக்களமா மாறுச்சு. ஐபிஎல் சாம்பியன் பட்டத்தையே வென்றதை போல சிஎஸ்கே டீமை தோற்கடிச்சதை ஆர்சிபி ரசிகர்கள் கொண்டாடி மகிழ்ந்தாங்க. அது மட்டும் இல்லாம மும்பை டீமுக்கு புதிய கேப்டனா ஹர்திக் பாண்டியா நியமிக்கப்பட்டதை அந்த அணியின் ரசிகர்களே ஏற்கல. ஒரு கட்டத்துல ஹர்திக்கை கடுமையா விமர்சித்து வசைப்பாடியது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. அடுத்து நம்ம பார்க்க போற விஷயம் ஆர்சிபி அணிக்கு முதல் சாம்பியன் பட்டம். மென்ஸ் ஐபிஎல் டி டுவெண்ட்டி சீரீஸ்ல தான் ஆர்சிபி டீம் சாம்பியன் ஆவது இலவு காத்த கிளியா தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஆனா உமன்ஸ் ஐபிஎல் டி டுவெண்ட்டி சீரீஸ்ல முதல் முறையா ஆர்சிபி உமன்ஸ் டீம் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றி அசத்தி இருக்கு. ஸ்மிருதி மந்தனா கேப்டன்சில செயல்படுற ஆர்சிபி டீம் முதல் முறையா சாம்பியன் பட்டத்தை வென்று சாதனை படைச்சிருக்கு. டெல்லியில இருக்கிற அருண் ஜெட்லி மைதானத்தில் நடந்த ஃபைனல் மேட்ச்ல டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை எட்டு ரன்கள் வித்தியாசத்துல ஆர்சிபி வெற்றி பெற்று முதல் முறையா சாம்பியன் பட்டத்தையும் வென்றிருக்கு. அடுத்ததா நம்ம பார்க்க போற விஷயம் men's T twenty world cup சீரீஸ்ல நடந்த அதிர்ச்சிகரமான நிகழ்வுகள். டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் சீரீஸ்ல அதிர்ச்சிக்குரிய முடிவுகள் பல போட்டியில நடந்துச்சு. அதுல முக்கியமானது முன்னாள் சாம்பியன் டீமான பாகிஸ்தான் முதல் சுற்றோட வெளியேறியது தான். அதிலும் ஸ்ட்ராங்கான பேட்டிங் பவுலிங் வச்சிருக்கிற பாகிஸ்தான் டீம் முதல் முறையா இந்த சீரீஸ்ல பங்கேற்ற யூஎஸ்ஏ டீம் கிட்ட சூப்பர் ஓவர்ல தோற்றது தான். சூப்பர் ஓவர்ல யூஎஸ்ஏ டீம் அஞ்சு ரன்கள்ல பாகிஸ்தானை அதிர்ச்சி தோல்வி அடைய செய்தது. இந்த வேர்ல்டு கப் சீரீஸ்ல யூஎஸ்ஏ டீமோட பேட்டிங் பவுலிங் அது மட்டும் இல்லாம அந்த டீம் ஜெயிச்ச திடீர் வெற்றிகள் மறக்க முடியாததா அமைஞ்சது. அது மட்டும் இல்லாம T twenty world cup semi ஃபைனல்ஸ்குள்ள ஆப்கானிஸ்தான் team முதல் முறையா தகுதி பெற்றதை அந்த நாடே கொண்டாடியது. ஆப்கானிஸ்தானோட முக்கியமான சிட்டிஸ்ல பொது வெளியில வைக்கப்பட்டிருந்த பெரிய ஸ்கிரீன்ல மக்கள் கூட்டம் கூட்டமா நின்று ஆப்கானிஸ்தான் மோதும் ஆட்டத்தை பார்த்து ரசிச்சாங்க. ஆப்கானிஸ்தான் டீம் செமிஃபைனலுக்குள்ள போனதையே சாம்பியன் பட்டம் வென்றதை போல அந்த அணி ரசிகர்கள் மிகவும் கொண்டாடி மகிழ்ந்தாங்க. அடுத்ததை நம்ம பார்க்க போறது இந்திய அணியில் நடந்த முக்கியமான மாற்றங்கள். இந்தியா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை ஜெயிச்சதுக்கு அப்புறம் இந்தியா டீம்ல கேப்டன்சில எதிர்பாராத மாற்றம் ஏற்பட்டுச்சு. ஹர்திக் பாண்டியா கேப்டனா நியமிக்கப்படுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில திடீரென சூரியகுமார் யாதவ் கேப்டனா அறிவிக்கப்பட்டாரு. ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரவீந்திர ஜடேஜா இவங்கெல்லாம் டி டுவெண்ட்டி கிரிக்கெட்லேருந்து தங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டை அறிவித்த நிலையில புதிய இளம் வீரர்கள் அணிக்குள்ள வர தொடங்கி புது ரத்தம் பாய்ச்சப்பட்டு அணி தயார் செய்யப்பட்டுச்சு. அடுத்து நம்ம பார்க்க போறது Sri Lanka women's team Asia champion ஆனது. மகளிருக்கான ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டி இலங்கையில நடந்தது. இதுல தம்புலா நகர்ல நடந்த ஃபைனல் மேட்ச்ல இந்தியா டீமை எட்டு விக்கெட் வித்தியாசத்துல தோற்கடிச்சு ஸ்ரீலங்கா டீம் சாம்பியன் பட்டம் வென்றது. ஸ்ரீலங்கா டீமோட கேப்டன் சமாரி அட்டப்பட்டு அஞ்சு போட்டிகள்ல ரெண்டு அரை சதங்களுடன் முன்னூற்று ஐந்து ரன்கள் சேர்த்து ஸ்ரீலங்கா டீம் புதிய ஏசியா சாம்பியனா உருவெடுக்க முக்கிய காரணமா அமைஞ்சாரு. அடுத்ததா நம்ம பார்க்க போறது நியூசிலாந்து புதிய உலக சாம்பியன் ஆனது. Women's T twenty world cup series பங்களாதேஷ்ல நடக்கிறதா இருந்தது. ஆனா அங்க நடந்த உள்நாட்டு அரசியல் குழப்பத்தால அரேபியன் கண்ட்ரீஸ்ல நடத்தப்பட்டுச்சு. பத்து நாடுகளைச் சேர்ந்த அணிகள் பங்கேற்ற இந்த சீரீஸ்ல இறுதிப் போட்டிக்கு நியூசிலாந்தும் தென்னாப்பிரிக்காவும் தகுதி பெற்றுச்சு. துபாயில் நடந்த ஃபைனல் மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா டீமை முப்பத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்துல தோற்கடிச்சு New Zealand women's team champion பட்டம் ஜெயிச்சாங்க. ரெண்டாயிரமாவது வருஷத்துல ஒன் டே வேர்ல்டு கப்பை நியூசிலாந்து ஜெயிச்சதுக்கு அப்புறம் பெருசா ஐசிசி மேட்சஸ் எதுவும் வின் பண்ணாம தான் நியூசிலாந்து இருந்துட்டு இருந்தது. நியூசிலாந்து உமன்ஸ் டீமுக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை ஜெயிக்கிறதுக்கு ரெண்டு முறை சான்ஸ் கிடைச்சும் அதை தவற விட்டுருந்தாங்க. ஆனா இந்த தடவை New Zealand team I C C T twenty women's world cup சாம்பியனா ஆனது. அடுத்து நம்ம பார்க்க போறது கிரிக்கெட்ல இருந்து குட் பை சொன்ன நட்சத்திரங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல சர்வதேச கிரிக்கெட்ல இருந்து பல நட்சத்திர வீரர்கள் தங்களுடைய ரிட்டைர்மெண்ட்டை அறிவிச்சாங்க. சிலர் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல இருந்தும் சிலர் ஒட்டுமொத்த கிரிக்கெட்டுக்குமே கூட முழுக்கு போட்டாங்க. இந்தியா ஆஸ்திரேலியா டீம் இடையிலான பார்டர் கவாஸ்கர் சீரீஸ் நடந்து வர்ற நிலையில இந்தியாவோட அனுபவ வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் சர்வதேச கிரிக்கெட்ல இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிறதா தோனி ஸ்டைல திடீர்னு அறிவிச்சாரு. T twenty world cup series முடிஞ்சதுக்கு அப்புறம் டி டுவெண்ட்டி மேட்சஸ்ல இருந்து மட்டும் ரிட்டையர்மெண்ட் ஆகிறதா விராட் கோலி, ரோஹித் சர்மா, ரவீந்திர ஜடேஜா இவங்கெல்லாம் அறிவிச்சாங்க. ஷிகர் தவன், சித்தார்த் கவுல், தினேஷ் கார்த்திக் இவங்கெல்லாம் ஒட்டுமொத்தமான கிரிக்கெட்ல இருந்தும் தங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சாங்க. சர்வதேச அளவுல இங்கிலாண்டோட ஃபாஸ்ட் பவுலர் ஜேம்ஸ் ஆண்டர்சன், ஆஸ்திரேலியாவோட டேவிட் வார்னர், நீல் வேக்னர், பாகிஸ்தானோட இமாத் வாசிம், முகமது அமீர், இங்கிலாண்டோட டேவிட் மலான், வெஸ்ட் இண்டீஸோட ஷெனன் கேப்ரியல், மோயின் அலி ஆகியோர் சர்வதேச கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சாங்க. New Zealand allrounder Tim Southee test மேட்சஸ்ல இருந்து மட்டும் தன்னுடைய ஓய்வை அறிவிச்சாரு. பங்களாதேஷ் பிளேயர்ஸ் மஹமதுல்லா, ஷகிப் அல்ஹசன் இவங்க ரெண்டு பேரும் டி டுவெண்ட்டி மேட்சஸ்ல இருந்தும் ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சாங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போற விஷயம் இந்தியாவுடைய மோசமான டெஸ்ட் தோல்வி. நியூசிலாந்து டீம் இந்தியாவுக்கு பயணம் செஞ்சு டெஸ்ட் சீரீஸ்ல விளையாண்டது. மூணு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல இந்தியா மூன்றுக்கு ஜீரோ என்ற கணக்குல ஒயிட் வாஷ் ஆகி தன்னுடைய மோசமான தோல்வியை பதிவு செஞ்சது. நியூசிலாந்து டீம் முதல் முறையா இந்திய மண்ணில் டெஸ்ட் தொடரை வென்று அதுவும் ஒயிட் வாஷ் செஞ்சு சாதிச்சது. நியூசிலாந்து டீமோட ஸ்பின்னர்ஸ் மிச்சல் சாண்ட்னர், ஈஷ் சோதி, ஏஜாஸ் பட்டேல் ஆகியோரின் துல்லியமான சுழற்பந்து வீச்சை எதிர்கொள்ள முடியாம இந்திய பேட்டர்கள் ஏமாற்றம் கண்டாங்க. ஸ்பின் பவுலிங்க்கு ஏற்றபடி இந்திய அணிக்காக பிச்சஸை அமைச்ச நிலையில கூட அதே ஆடுகளத்துல ஸ்பின் பவுலிங்க்கு ஏற்றபடி பிச்சஸை இந்திய அணிக்காக அமைச்சிருந்த நிலையில அதே பிச்சில் இந்தியாவை புரட்டி எடுத்துச்சு நியூசிலாந்து டீம். அடுத்து நம்ம பார்க்க போற விஷயம், ஐசிசில மீண்டும் ஒரு இந்தியர் இடம் பிடிச்சிருக்காரு. சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் புதிய தலைவராக பிசிசிஐ முன்னாள் செயலர் ஜெய்ஷா தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவி ஏத்துக்கிட்டு இருக்காரு. இதற்கு முன்னால ஐசிசி தலைவரா இந்தியாவில இருந்து ஜக்மோகன் டால்மியா, என் ஸ்ரீனிவாசன், சஷாங் மனோகர், சரத் பவார் ஆகியோர்லாம் இந்த பதவியில இருந்துள்ள நிலையில தற்போது ஜெய்ஷா அந்த பதவியில இருக்காரு. இவை எல்லாமே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் முதல் வேர்ல்டு கப் வரை கிரிக்கெட்டில் நடந்த முக்கியமான பன்னிரண்டு தருணங்கள். இந்த முக்கியமான தருணங்களை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.